பூசம் அனுஷம் பூராடம். சிவாய நம. இது வெள்ளி பிள்ளையார் கடை 164 Rasappa செட்டியில் இருக்குது, நேர் கந்தசாமி கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூசம் அனுஷம் பூராடம். சனீஸ்வர பகவானுடைய மரம் வந்து வன்னி மரம். இருக்கிறதுலே ரொம்ப விசேஷமான மரங்கள்லையும் வன்னி மரம் ரொம்ப சிறப்பு. சிவனுக்குரிய மரம்னு சொல்லுவாங்க வன்னி மரம். அதே போல் வன்னி மரத்துடைய விநாயகர் வந்து ரொம்ப சிறப்பு. வன்னி மரத்தில் விநாயகரும் நம்மக்கிட்ட இருக்குது, அதுவும் ரொம்ப சிறப்பு. வன்னி மரத்தில் செய்யக்கூடிய விநாயகர் ரொம்ப சிறப்பு. இந்த வன்னி மரம் வந்து சனீஸ்வர பகவானுக்கு, கிரகங்களில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப விசேஷமான சிலை விருட்சம். பூசம் அனுஷம் பூராடம். இந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி வந்து சனீஸ்வர பகவான். அதுக்கான சனீஸ்வர பகவானுக்கான தலை விருட்சம் சொல்லக்கூடியது வன்னி. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் குறையும், அவங்களுடைய கிரக வலிமைகள் ரொம்ப பிரதிபலிக்கும் அப்படின்றத நம்மளோட சாஸ்திரங்கள் சொல்லியிருக்காங்க. தேவைகள் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.